இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு tvk, இன்னொன்னு dmk.
So இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா விஜய்க்கும் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுகக்கும் ஒரு கூட்டணி ஏற்படுமா அப்படிங்கிற சந்தேகமும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா திருப்பியும் bjp அண்ட் அதிமுக வந்து கூட்டணி ஏற்பட்டுச்சுன்னா vijay எப்படி போயிட்டு அதில் கலந்துப்பாரு? ஏன்னா அவங்கள தான் வந்து பாசிசம்னு சொல்லிட்டாரு. ஸோ பாசிசம் கூடயும் இருக்க போகிறதில்ல, பாயாசத்தை தான் வந்து ஏற்று பேசிட்டு இருக்காரு. ஸோ ஒரு நல்ல கூட்டணியாக அதிமுக tvk கூட்டணி அமையும்னு பார்த்தா திருப்பியும் அதிமுக bjp கூடயே போய் சேர போறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் சந்தேகமும் தான் வந்து ஏற்படும். சேர்ந்தா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு, திமுக வீழ்த்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனா பாஜக கூட அதிமுக சேர்ந்தா வந்து vijay போய் சேர்றது அப்படிங்கிறது மட்டும் இல்லாம திருப்பியும் அதிமுகவே ஒரு பெரும்பான்மையான இடங்கள்ல வெல்றதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாயிரும்.
தேர்தலில் dmk தான் நாற்பதுக்கு நாற்பதும் வந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட களம் சூடா இருக்கு. சோ யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
ம் ம் எனக்கு நிஜமா தெரியலமா. இப்போ நீங்க vijay இருக்கார்ல, அவருடைய கட்சி உள்ள வராம இருந்தது அப்படின்னா வந்து நம்ம ஏதோ வந்து கணக்கு போட்டு எனக்கு தாங்க தோணுது.
அப்ப vijay என்ன வந்துருவாரா?
இல்ல இல்லை, சான்ஸே இல்லை. சி ஸோ ஒருவேளை அவங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அண்ணனும் தம்பியும், அதாவது சீமான் அவர்களும் விஜயும் ஒன்னா சேர்ந்து வந்து திமுகவை எதிர்ப்பு தோற்கடிப்பாங்க, திராவிட கட்சிகள் கூட சேர்ந்து பயணிக்காம தனியா நின்று தேர்தல் சந்திப்பாங்கன்னு நினைச்சோம். இப்போ அப்படியும் இல்லை. ஸோ இப்போ இருக்கிற நிலைமைக்கு பார்த்தா ஆமா
இப்ப அண்ணன் தம்பிங்கிற இதுவே உடஞ்சு போச்சுல. அண்ணன் தம்பி
அஞ்சு வருஷம் ஆக போகுது. தொடர்ந்து திமுக மேல வந்து நம்ம நிறைய விமர்சனங்களை இந்த ஆட்சியை பத்தி நம்ம வச்சுட்டு இருக்கிறப்போ இன்னைக்கு இருக்கிற செனாரியோல அந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி இவங்க பண்ற அந்த கூட்டணி குழப்பங்கள், தனித்தனியா நிக்கிறது, அந்த ஈகோ, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கனால திருப்பியும் நீங்க சொல்ற மாதிரி திமுக வரதுக்கான வாய்ப்பு இருக்கிற.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
எம்ஜிஆர் எப்படி வந்து ஜெயிக்க வச்சாங்க, சினிமாக்காரங்களை எப்படி வந்து அரசியலில் கொண்டு வந்து தலைவராக்கி அழகு பார்த்தாங்களோ அதே பெரும்பான்மையான மனநிலை இன்னைக்கு இருக்கு. ஆனா அதே முட்டாள்கள் இல்லை தமிழர்கள். இன்னைக்கு கொஞ்சம் வந்து தெளிவடைஞ்சிருக்காங்க. ரசிக மனப்பான்மை வேற, ஓட்டுங்கிறது வேறங்கிறத புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஜாதி அரசியலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொன்னாலும் திமுகவும் அதிமுகவும் தான் ஒரு ஏரியால எந்த சாதிக்காரங்க அதிகமா இருக்காங்களோ அதை பார்த்து நிக்க வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியுது, இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து சமூக மனநிலையில ஓட்டு போடுறாங்க, அதுல இருந்து மாறுறது இல்லை.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சிஸ்டர்.
ஓகே, இப்போ vijay அவர்கள் நடத்தின பொதுக்குழு மாநாடுக்கு அப்புறம் எதிரொலிகள் எப்படி இருக்கு? வெளியே tvk மாநாடுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள். முக்கால்வாசி பேர் என்ன சொல்றாங்கன்னா, vijay தான்ப்பா சிஎம்மா வருவாரு, மாற்றமே கிடையாது அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அப்புறம் என்ன டி காலகாலமா இருக்கிற dmk என்ன பண்ண போகுதுன்னு. அது நடுவில் பார்த்தா வந்து bjpயும் ஏடிகே ஏடிஎம்கேயும் கூட்டணி வைக்க போறாங்க, அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற நிறைய கருத்துக்கள் வச்சுட்டே இருக்கிறாங்க. உங்களது கருத்து?
ஓகே, பொதுக்குழு கூட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராகவே வந்து நான் பேர்லாம் சொல்லி போய் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதாவது ஸ்டாலின் அவர்கள் பேர், மோடி அவர்கள் பேர்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அவரோட எதிரிகள் யார் அப்படிங்கிறத திருப்பியும் வந்து நிறுவிட்டு போயிருக்காரு. அந்த நேரத்தில் ஆப்ஷன்ஸ் ஓப்பனாக இருக்க மாதிரி தான் வந்து அவர் பேசி முடிச்சோன்னு இருந்துச்சு. அதாவது யாருக்கும் ஆப்ஷன்ஸ் ஓப்பனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான். உடனே டக்குன்னு திரும்பி பார்த்தா அதிமுக தான் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து திமுக வீழ்த்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதற்கப்புறம் அந்த தியரியை உடைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் என்ன நடக்குது, அமித்ஷாவை போயிட்டு வந்து நம்மளோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்க்குறாங்க.
அதுக்கப்புறம் செங்கோட்டையன் போயிட்டு நிர்மலா சீதாராமன் பார்க்குறாங்க. அது பர்சனல் விஷயம் அப்படின்னு சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா bjp கூட கூட்டணி சேர்றதுக்கான சமிஞ்சைகள் தான் அப்படின்னு தெரியுது.
ஆ தெளிவா சொல்லிட்டாங்களே ப்ரோ, கூட்டணி தான் அப்படிங்கிறத முன் வச்சிருக்கிறாங்களே.
அப்படிங்கிறத வந்து அமித்ஷா நான் வந்து ட்ரை பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்லி நான் வந்து பொது விஷயங்கள்லாம் ஒரு வேளை பொது விஷயம் பேசுறதுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொன்னார்.
ஒருவேளை கூட்டணி போயிட்டாங்கன்னா என்ன ஆகும்?
அதற்கப்புறம் அது இன்னும் எங்கே வந்து வலுப்பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் அதில் வந்து ஸ்டெப் டவுன் பண்ணுறாரு. சீக்கிரம் கூடிய சீக்கிரமே வந்து விரைவில் ஸ்டெப் டவுன் பண்ணிட்டு வேற ஒருத்தரை வந்து நியமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வருது. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தா விஜய்க்கும் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுகக்கும் ஒரு கூட்டணி ஏற்படுமா அப்படிங்கிற சந்தேகமும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா திருப்பியும் bjp அண்ட் அதிமுக வந்து கூட்டணி ஏற்பட்டுச்சுன்னா vijay எப்படி போயிட்டு அதில் கலந்துப்பாரு? ஏன்னா அவங்கள தான் வந்து பாசிசம்னு சொல்லிட்டாரு. ஸோ பாசிசம் கூடயும் இருக்க போகிறதில்ல, பாயசத்தை தான் வந்து ஏற்று பேசிட்டு இருக்காரு. ஸோ ஒரு நல்ல கூட்டணியாக அதிமுக tvk கூட்டணி அமையும்னு பார்த்தா திருப்பியும் அதிமுக bjp கூடயே போய் சேர போறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயமும் சந்தேகமும் தான் வந்து ஏற்பட்டிருக்கு.
கண்டிப்பா. சரி, ஒருவேளை வந்து அந்த அதிமுக bjp கூட bjp சேர்ந்தா என்ன ஆகும்?
அதிமுக bjp சி அதிமுக கூட சேரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. சரியா, வெற்றி தான் ஒரே தீர்வு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் ஒரே குறிக்கோள் அப்படின்னு நினைச்சாங்கன்னா விஜயும் அதிமுகவும் சேர்றது அப்படிங்கிறது அரசியல் படியே ஒரு நியாயமான கூட்டணி தான். அதை யாரும் வந்து கேள்வி கேட்க முடியாது.
கண்டிப்பா
ஏன்னா வந்து ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எதிரி ஒன்று தான் அப்படின்னு முடிவெடுத்து கொள்கைகள் முரண்பாட்டாலும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஏற்படுத்தி சீட்டெல்லாம் பரிமாறிக்கிட்டு, ஏன்னா இது ஒரு புது கட்சி. ஸோ அதிமுக அதிகமான ஆண்டுகள் ஆண்ட கட்சிங்கிறதுனால அந்த ஈகோலாம் விட்டு அவங்களும் வந்து ஒரு கூட்டணி ஏற்படுத்தி ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறது சேர்ந்தா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, திமுக வீழ்த்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாஜக கூட அதிமுக சேர்ந்தா வந்து vijay போய் சேர்றது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் திருப்பியும் அதிமுகவே ஒரு பெரும்பான்மையான இடங்கள்ல வெல்றதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாயிரும். ஏன்னா நீங்கள் என்ன சொல்லுங்க, திமுக மேல இருக்க எதிர்ப்போடைய bjpயை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிற மனநிலை தமிழ்நாடு முழுக்க இருக்கு. தமிழ்நாடு முழுக்க வந்து இந்துக்கள்லாம் bjpக்கு ஓட்டு போட்டிருந்தா வந்து போன எலெக்ஷன்லேயே ஜெயிச்சிருப்பாங்களே. தமிழ்நாட்டில் அப்படி யோசிக்க மாட்டாங்க. மதத்தையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா bjp எதிர்ப்பலை அப்படிங்கிறது தமிழக மக்கள் எல்லாருக்குமே, அது சாதி தாண்டி மதம் தாண்டி ஊர் தாண்டி எல்லாருக்குமே அந்த bjp எதிர்ப்பு அப்படிங்கிறத அவங்க டிஎன்ஏ வந்து ஊறி போயிருக்கு. அப்படி இருக்கிறப்போ வந்து அதிமுக வந்து ரொம்ப லோ மார்ஜினில் தோத்தாலும் தோத்ததுக்கான முக்கியமான காரணமே வந்து bjp கூட அவங்க பயணிச்சனால தான். திருப்பியும் போயிட்டு இப்போ அதே தப்பை பண்ணாங்க அப்படின்னா அதிமுக காரங்களே நிறைய பேருக்கு வந்து அவங்க கட்சிக்கு ஓட்டு போடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா அதிமுகக்கும் பாஜகக்கும் குறிப்பாக அண்ணாமலை அவர்களால் நடந்த சண்டையின் மூலியமா வந்து எவ்வளோ வார்த்தை பரிமாற்றம் நடந்திருக்கு,
கண்டிப்பா. ஒரு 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 ஸ்டேஜ்ல சொன்னாங்க, ஆ ஒரு ஸ்டேஜ்ல சொன்னாங்க கதவு கிடையாது, ஜன்னல் கூட திறந்து வைக்க மாட்டோம் அதிமுகக்காக, அவங்கனால உள்ள உள்ள வரவே முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய மோதலெல்லாம் நடந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்குல்ல அவங்களுக்குள்ள. ஆ பேசியாச்சு. ம் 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 ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் முடிந்தது. தேர்தலில் dmk தான் நாற்பதுக்கு நாற்பதும் வந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட களம் சூடா இருக்கு. ஸோ யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
ம் ம் எனக்கு நிஜமா தெரிலமா. இப்போ நீங்கள் vijay இருக்கார்ல, அவருடைய கட்சி உள்ளே வராமல் இருந்தது அப்படின்னா வந்து நம்ம ஏதோ வந்து கணக்கு போட்டு எனக்கு தாங்க தோணுது.
அப்ப vijay என்ன வந்துருவாரா?
இல்லை இல்லை சான்ஸே இல்லை.
அப்புறம்
சி இப்போ vijay அண்ணன் வந்துருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தா வந்து ஒருவேளை அவருக்கு வந்து குறிப்பிட்ட தொகுதிகள்லாம் ஒதுக்கி கொடுத்து நிறைய எம்எல்ஏ சீட்ஸ் ஜெயிச்சிருந்தாருன்னா ஒரு ஒரு ஆள் ஒரு எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்து கூட வாய்ப்பு இருக்கு.
இப்ப சி ஓட்டிங்ல பார்த்தா ஓகே,
ஆனா ஒருவேளை திமுக வந்து அவங்களோட கூட்டணி கட்சிகளோட தொடர்ந்து பயணிக்கிறாங்க, அதிமுக பாஜக கூட தான் போக போகுது அப்படின்னா vijay வேற வழி இல்லை, தனியாக தானே நின்று ஆகணும். நாம் தமிழர் கட்சிக்கும் அவங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் அப் டு டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு முரண்பாடான ஒரு போக்கு தான் வந்து போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் பல பேர் tvk வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. tvk வந்து நாங்கள் எங்கள் தலைமையில் ஆட்சி அமையும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒருவேளை அவங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து அண்ணனும் தம்பியும், அதாவது சீமான் அவர்களும் vijay ஒன்னா சேர்ந்து வந்து திமுகவை எதிர்ப்பு தோற்கடிப்பாங்க, திராவிட கட்சிகள் கூட சேர்ந்து பயணிக்காம தனியாக நின்று தேர்தல் சந்திப்பாங்கன்னு நினைச்சோம். இப்போ அப்படியும் இல்லை. ஸோ இப்போ இருக்கிற நிலைமைக்கு பார்த்தா ஆமா, இப்போ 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 வந்து இருக்கிற நிலைமைக்கு திமுக கூட்டணி தனியா, அதிமுகவும் பாஜகவும் ஒருவேளை கூட்டணி சேர்ந்தா vijay தனியா, சீமான் தனியா.
இப்ப அண்ணன் தம்பிங்கிற இதுவே உடஞ்சு போச்சுல, அண்ணன் தம்பி அப்படிங்கிற.
அந்த வகையில சி vijay வந்து புதுசா வராருங்க, எப்படி அவரால் வந்து உடனே ஜெயிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்ப சி ஓட்டிங்ல பார்த்தா அவர் தான் இரண்டாவது இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிற கணக்கெடுப்பு
அதெல்லாம் உண்மைன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? இப்போ நம்ம கூட தான் பேசிட்டு இருக்கோம், இல்லை நம்ம கூட தான் பேசிட்டு இருக்கோம், ஓகேங்களா?
இல்ல. ஆ
இப்போ இந்த இங்க வரைக்கும் பார்க்க அழகா இருக்கு, இந்த இங்க என்ன இருக்குன்னு நம்மளுக்கு என்ன தெரியும்? நமக்கு ஃப்ரேம்ல பார்க்கற வச்சு நம்ம சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
யா, ஸோ அந்த அந்த ஓட்டிங்கா இருக்கட்டும், அந்த பால்லாம் எப்படி நடந்தது, நீங்க மீடியால இருக்கீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம் இல்ல இப்ப இப்ப ஒரு நிமிஷம் அப்படியே அப்படியே உங்களுக்கு கோவம் வந்தது இல்ல?
அந்த சேனல்ல உங்க ஃப்ரெண்ட் யாராவது ஒர்க் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க, அவங்களே சிரிச்சிருவாங்க, சரிங்களா?
கண்டிப்பா
இதெல்லாம் பேமெண்ட் வாங்கிட்டு பண்றதுங்க.
இல்ல. ஒரு இடத்துல இப்போ ஒரு இடத்துல பட்டுன்னு கோவம் வந்தது.
ஆ ம்
சோ அதுதான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் dmk தான் வருமா அப்படிங்கிறத கேட்கிறேன்.
இப்படியே போனா இப்படியே போனா திமுக தான் வரும்.
ஏன்னா சி ஓட்டிங்ல பார்த்தா வந்து ம் ஓகே,
இப்படியே போனா திமுக தான் வரும். நம்மளுக்கு வந்து இப்போ ஆளும் அரசாங்கத்தின் மேல வந்து பல அதிருப்திகள் இருந்தாலும் இருக்கு, நம்ம வந்து குறைகள் சொல்றோம்.
அலிகேஷன்ஸ் இருக்கு இருக்கு
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி, நான் ஏன் ஆளுங்கட்சி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணேன்னா, இப்போ நாளைக்கு வந்து அதிமுக ஜெயிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து உடனே வந்து வாயை பத்திட்டு இருக்க போறதில்ல.
நிறைய கற்பழிப்பு. ஆ
அதிமுக செய்யற குறைகள்லாம் வந்து அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம வந்து பேசிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா அவங்க பண்ணும்போது அவங்க இதை சொல்லிதான் ஆகணும், இவங்க பண்ணும்
ஒரு ஊடகவாதி, ஒரு மீடியா பர்சன்னா எப்பவுமே அவங்க நிரந்தர எதிர்கட்சியாக தான் இருக்கணும். யார் பவர்ல இருக்காங்களோ அவங்க செய்யற வந்து தப்பை நம்ம வந்து சுட்டி காட்டிட்டே இருக்கணும். ஸோ ஒருவேளை அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் இதே மாதிரி தான், இதே மாதிரி சேர்ல உட்காந்து இதே மாதிரி அவங்க இப்படிதான் பேசுவோம், அதுல எந்த மாற்றமும் இருக்காது.
கண்டிப்பா இப்படிதான் பேசுவோம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா இப்போ தொடர்ந்து அஞ்சு வருஷமா வந்து இப்போ ஆல்மோஸ்ட் அஞ்சு வருஷம் ஆக போகுது, தொடர்ந்து திமுக மேல வந்து நம்ம நிறைய விமர்சனங்களை இந்த ஆட்சியை பத்தி நம்ம வச்சுட்டு இருக்கிறப்போ இன்னைக்கு இருக்கிற செனாரியோல அந்த எதிர்ப்பெல்லாம் தாண்டி இவங்க பண்ற அந்த கூட்டணி குழப்பங்கள், தனித்தனியா நிக்கிறது, அந்த ஈகோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவோட கூட்டணியும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கனால திருப்பியும் நீங்க சொல்ற மாதிரி திமுக வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஸ்ட்ராங்கா இருக்கு. சரி, ஓகே. இதெல்லாம் இருக்க கண்டு மக்கள் வந்துட்டு சில விஷயங்களை மாத்திக்கணும். இப்போ வந்துட்டு மாற்றத்தை விரும்புபவர்கள் vijay அண்ணா பின்னாடி போகலாம், இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் பின்னாடி போகலாம், யார் பின்னாடி வேணாலும் போகலாம். bjp, அதிமுக, dmk இதை தாண்டி யார் பின்னாடி வேணாலும் அவங்க போகலாம். மக்கள் மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சா, மக்கள் தேர்ந்தெடுக்கணும், இவர் வர வந்தா நல்லா இருக்கும், இவர் வந்தா ஒருவேளை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சா யாரை யாரை எடுத்துப்பாங்க? இப்போதைக்கு இன்றைய சூழ்நிலைக்கு யாரை எடுத்துப்பாங்க மக்கள்?
சி இன்றைய சூழ்நிலைக்கு எல்லாருமே சேர்ந்து முழு மனதா வந்து ஒரே ஒருத்தரை பத்தி அப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா நம்ம தான் ஈஸியாக ரிசல்ட்டை சொல்லிட்டு போயிடலாமே. ஆனா வேற வழியெல்லாம் திமுக ஜெயிக்கணும் தானே இதுக்கு முன்னாடி இருக்க கொஸ்டின்ல நான் சொல்றேன். மக்கள் ஒரு மனையா வந்து ஒரு நிலையா வந்து ஒரே மனதோட யாரும் தேர்ந்தெடுக்கிறதுக்குலாம் அவங்களுக்கு வந்து ரெடியா இல்லை. இப்போ vijay ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆர்டன்ட் ஃபேன்ஸ், வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க vijayக்கு போட்டுருவாங்க. அதில் அந்த வாக்கு வந்து அவருக்கு மிஸ்ஸே ஆகாது. அதை தாண்டி வந்து மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள் எப்பவுமே ஒரு மூணு சதவீதம் அவங்க நியூட்ரலாக இருப்பாங்க. அந்த ஓட்டு தான் போன வாட்டி டார்ச் லைட் கமல்ஹாசனுக்கு இருந்தது.
கண்டிப்பா.
இப்போ அதே மாதிரி அந்த ஒரு நியூட்ரல் ஓட்டும் vijayக்கு வந்து போகும். ஸோ vijay ஃபேன்ஸ் அந்த நியூட்ரல் ஓட்டு vijayக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரசிகர் மனப்பான்மையும் தாண்டி பெண்கள் சில பேர் வந்து vijay மேலே புது கட்சி அண்ணன் வந்து வராரு அப்படின்ற மாதிரி நினச்சி பண்ணி தமிழக மக்கள் அப்படி யோசிக்கக்கூடியவங்க தான். இந்த ஓட்டெல்லாம் அவருக்கு போனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. vijay வந்து ஒரு பவராக நான் பார்க்குறேன் இந்த தேர்தலில், ப்ராமிசிங் பவராக. யாராவது சிஎம் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த கூட்டணி கூட சேர்ந்து ஒரு கான்ட்ரிபியூஷன் அந்த ஒரு நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா tvk பார்க்க முடியும். தவிர்த்து tvk அவங்க என்னதான் பொதுக்குழு கூட்டத்தில் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வந்து சொல்கிறாங்க நம்ம ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொன்னா கூட என்ன நம்ம வந்து ரெண்டாவது இடத்துக்கு வருவோம் அப்படின்னு நான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வரணும் தான் எல்லாருமே பேசுவாங்க, ஆசைப்படுவாங்க, தொண்டர்கள்கிட்ட வந்து பேசி உற்சாகப்படுத்துவாங்க.
அது எப்படி அது எப்படி ப்ரோ ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே சிஎம் அப்படின்னு வர முடியும் எப்படி பேச முடியும்?
சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. சரி, நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு இருக்கிற எம்ஜிஆர் எப்படி வந்து ஜெயிக்க வச்சாங்க, சினிமாக்காரங்களை எப்படி வந்து அரசியலில் கொண்டு வந்து தலைவராக்கி அழகு பார்த்தாங்களோ அதே பெரும்பான்மையான மனநிலை இன்னைக்கு இருக்கு. ஆனால் அதே முட்டாள்கள் இல்லை தமிழர்கள். இன்னைக்கு கொஞ்சம் வந்து தெளிவடைஞ்சிருக்காங்க. ரசிக மனப்பான்மை வேற, ஓட்டுங்கிறது வேறங்கிறத புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து அவரை எனக்கு கூட தான் vijay பிடிக்கும், அதுக்காக நான் எனக்கு கமல் கூட தான் பிடிக்கும். நான் கமலுக்கு ஓட்டு போடல போன தேர்தலில். அது இது பேர் தான் பகுத்தறிவு, சரிங்களா? ஒருத்தர் ரசிக்கிறது வேற, அரசியல்ல வந்து ஒருத்தர் களம் காண்றாருன்னா அவரை தலைவரை ஏற்றுங்க கண்டிப்பா வேற இல்லை.
சினிமா வேற அரசியல் வேற. ஓகே,
சரி, ஆனால் பாமர மக்கள் பெரும்பான்மையாக அப்படி யோசிப்பாங்களான்னு சந்தேகமும் இருக்கு. ஆனால் தெளிவான மக்களும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் இருக்காங்க. இன்னைக்கு வந்து நிறைய பேர் படிச்சுட்டாங்க, தெளிஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு புரியுது, பகுத்தாய்ந்து பார்க்க முடியுது. அப்படிங்கிறதுனால எல்லா vijay ஃபேன்ஸோட ஓட்டு, அதாவது vijayயை பிடிச்சவங்க எல்லாருமே vijayக்கு ஓட்டு போட்டுருவாங்க சொல்ல முடியாது. வெறித்தனமான ஃபேன்ஸ் இருப்பான், பால் ஊற்றுவான், பல கட்சியில செயல்பட்டுருப்பான், அவங்க குடும்பத்துல எல்லாரையும் கூட்டு போய் ஓட்டு போட வைப்பான்.
சில பேர் இருப்பாங்களே, காலம் காலமாக நான் ரெட்டைலைக்கு தான் போடுவேன், நான் உதயசூரியனுக்கு தான் போடுவேன், அவங்கள மாத்த முடியாதுல்ல.
அதை மாற்ற முடியாது, அதை மாற்றவே முடியாது, அதை மாற்றவே மா அது என்னன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆட்சியில் இருக்கிற குறைகள்லாம் மறந்துடும் அவங்களுக்கு.
ஓகே,
அவங்களுக்கு டக்குன்னு அந்த சிம்பிளுக்கு தான் கை போகும். அது வந்து அதுல இருந்து நீங்க எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயங்க. எல்லாமே பேசுவாங்க, திமுக அரசாங்கத்தை விமர்சிச்சுட்டே இருப்பாங்க. அஞ்சு வருஷம் ஃபுல்லா அவங்களுக்கு எதிராக பேசிட்டு இருப்பாங்க, பதிவு போட்டிருப்பாங்க, அவங்களால சில பாதங்கள் கூட அடைஞ்சிருப்பாங்க. நான் கடைசியில் போகும்போது என்னுடைய அரசியல் நிலைப்பாடு ஓகே, என்னுடைய சமூகம், நான் இருக்கிற இடத்துக்கு இன்னைக்கு இருக்கிறதுலே இருக்கிற இருக்கிற பெஸ்ட் வர்ஸ்ட் யாருன்னு பார்த்தா, சரி இல்லாது கம்மியான வர்ஸ்ட் யாருன்னு பார்த்தா திமுக தான், உதயசூரியனுக்கே போட்டுருன்னு போட்டு வந்துருவாங்க. இந்த மனநிலை வந்து மாறுறது ரொம்ப கஷ்டம் தான்.
கண்டிப்பா.
யா
ஸோ ஒரு சில பேர் வந்து இந்த ஜாதி வழியில போவாங்க. இந்த ஜா எங்க ஜாதிக்காரர் நிக்கிறாருப்பா, இந்த ஊருக்கு இந்த ஊர்ல இந்த வன்னியர்கள் ஓட்டு அதிகம், தேவர்கள் ஓட்டு அதிகம், நாயக்கர்கள் ஓட்டு அதிகம் அப்படிங்க பார்க்கும்போது அவங்கள நோக்கி போவாங்க.
ம் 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 ஆமாம்,
அப்படி போகும்போது ஓட்டுகள் சிதறதானே.
கண்டிப்பாக சிதற தான் செய்யும். இப்போ எல்லா நான் நீங்கள் சொன்ன அந்த ரெண்டு பெரிய கட்சியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஜாதியை பார்த்து தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்களாம் பார்த்தா ஒரு ச சமூகத்து ஆள் வந்து அந்த ஊரில் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா வந்து அந்த சமூகத்தின் வாக்காளர் ஐ மீன் வேட்பாளர் நிற்க வைக்கிறது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியிலும் இருக்குது. பட் எக்ஸ்பெரிமெண்ட் நிறைய பண்ணியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. ஆனால் இந்த வாக் ஜாதி அரசியலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொன்னாலும் திமுகவும் அதிமுகவும் தான் ஒரு ஏரியாவில் எந்த சாதிக்காரங்க அதிகமாக இருக்காங்களோ அதை பார்த்து நிற்க வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியுது, இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து சமூக மனநிலையில் ஓட்டு போடுறாங்க, அதுல இருந்து மாறுறது இல்லை, தங்களோட சாதிக்காரன் வந்து நிற்கணும், வரணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களே ஜெயிச்ச மாதிரி நினைக்கிறாங்க. அந்த சென்டிமெண்ட் இன்னும் உடையலங்கிறது புரியாதால் தான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதியை சார்ந்து வந்து வேட்பாளர் நிறுத்துறாங்க. மக்களும் அந்த ஒரு ஃபேக்டரில் ஓட்டு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தான் இருக்கு.
இப்போ வந்துட்டு ஒரு இஷ்யூ பேசணும்.
ம்
ஆஹ் அண்ணாமலை அவர்கள் பதவி விலகுறாரு.
ம்
ஸோ அவர் பதவிக்கு ஒரு சில பேர் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பெரிய பெரிய ஆட்கள் பேர் போயிட்டு ஆஹ் ஸோ அதுவும் ஜாதியின் அடிப்படையில் வருதா?
ம் நயினார் நாகேந்திரன், கருமுருகன், அந்த அப்புறம் வந்து கண்டிப்பா நிச்சயமா
ஸோ ஒரு வகையான ஒரு குழுவினர், இப்போ ஓபிஎஸ்ன்னு எடுத்துக்கோங்களேன், ஓபிஎஸ் ஐயா அவர்கள் அந்த இடத்துல இல்லை. ஸோ அந்த அந்த குழுவினர்கள் அந்த குழுக்களோட ஓட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அதே தரப்பினர்கள் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு அந்த பதவியை கொடுப்பாங்களா?
bjp வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தானே இருக்காங்க. தமிழிசை அவர்களுக்கு ஏன் கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும், ஓகேவா?
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா
அவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களால அங்கே இழுக்க இழுக்கலான்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல் முருகன் அவருக்கு ஏன் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? பாஜகலேயே வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேருந்து சேர்ந்தவர் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அண்ணாமலை அவர்களுடைய சமூகத்தை ஈர்க்கிறதுக்காக ஏற்கனவே அங்கே பெல்ட்டில் வந்து bjp ரொம்ப ஸ்ட்ராங்காக இது வந்து பாஜக பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஒரு கண்டிப்பாக ஒரு சாதி செல்வாக்குள்ள ஒரு நபருக்கு தான் அந்த பதவி வந்து போய் சேரும். ஏன்னா இப்போ பாருங்க, நாளைக்கு நீங்கள் சொல்லிக்கலாம்ல, நம்ம கட்சியில் பாருங்க எல்லா சாதியை சேர்ந்தவங்களும் தலைவர்களாக இருந்திருக்காங்க, அவங்களுக்கு முன்னுரிமை முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா ஜாதிக்கும் உண்டான கட்சினா அது பாஜக அப்படின்னு அவங்க ஜெயிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு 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 பர்சன்டாவது வளர்ந்துருக்காங்களா, அவங்களோட இம்பாக்ட் இருக்குல்ல. இப்போ அண்ணாமலை இருந்தார், அண்ணாமலை உங்களுக்கு பர்சனலாக பிடிக்குதோ இல்லையோ, டாக் ஆஃப் the டவுனாக bjp யை வச்சுட்டே இருந்திருக்காருல்ல இந்த நாலு வருஷம். அவர் ஏதாவது சர்ச்சையை சொல்லுவார், அதை வச்சு நாலு பேர் பேசிட்டு இருப்பாங்க நாலு நாள். அண்ணாமலை திட்டுறதுக்கு நாலு பேர், அண்ணாமலை ஆதரிச்ச நாலு பேர், அண்ணாமலை ஆர்மின்னு சோஷியல் மீடியாவில் கம்பு சுத்துறவங்க. ஸோ bjp யை உயிர்ப்பாகவே வச்சிருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய தலைவர் அப்படிங்கிறது அண்ணாமலை அளவுக்கு சிறப்பாக செயல்படுறாரோ இல்லையோ, ஏதோ ஒரு ஜாதிய பின்புலத்தோட வந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக எதிர்ப்பு இருந்துச்சுன்னா அதோட அதிகமான ஆதரவு வந்து அந்த ஜாதிக்காரங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் அப்படி தான் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க.
கண்டிப்பா. இப்ப பேசப்படுறது பார்த்தா இந்துக்கள் ஓட்டு, முஸ்லீம்ஸ் ஓட்டு, ஐ மீன் சிறுபான்மையினர் சொல்றவங்க, பட்டியல் இனத்தவர் அப்படின்னு சொல்லி அப்படிதான் ஓட்டுகளை பிரிக்கிறாங்க.
ம் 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 ஆமாம். ம்
எந்த ஓட்டுகளுமே ஜாதி வகையில சொல்ல மாட்டாங்க. அப்ப எல்லா ஜாதியினருமே ஒரு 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 கட்சிக்குள்ள இருக்க தானே செய்யறாங்க.
ம் இப்போ இப்போ திமுக அதிமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஜாதிக்குள்ளையும் இருக்கவங்களும் இருக்காங்க. நாம் தமிழர்லையும் அப்படிதான் எல்லா ஜாதியிலும் இருக்காங்க. ஏன் tvk வும் அப்படிதான். ஒரு ஜாதியில இருந்து மட்டுமா வந்து vijayக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் வந்து எல்லா ஊர்ல இருந்தும் இருக்காங்க. அப்படி வந்து ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சிறுபான்மையினர் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது வந்து ஒரு பெரிய ஃபேக்டர். இப்போ திமுக வந்து சிறுபான்மையினரின் காவலர் அப்படின்றது, bjp க்கு எதிராக நாங்கள் தான் உங்களுக்கு கேடயமாக பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் வச்சுட்டாங்க அப்படின்னா பெரும்பான்மையான சிறுபான்மையினர், பெரும்பான்மையான சிறுபான்மையினர் யார் சொன்னால் சிறுபான்மை மக்களில் பெரும்பான்மையானவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான் இன்னைக்கு வரைக்கும் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க மூலியமாக நாங்கள் நிறைய ஏமாந்துட்டோம், ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட bjp உள்ளே வந்துருமோன்ற ஒரு பயம் வந்து திமுக நாடி தான் செல்ல வைக்குது. ஒருவேளை அதிமுகவுக்கு போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது தான் இவங்கெல்லாம் போயிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு வராங்க, அண்ணாமலை பதவி விலகுறாரு, கூட்டணி சேரலாங்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வந்து திமுகவுக்கு தான் வந்து போகும். ஏன் இவ்வளோ நாள் பத்து வருஷத்துக்கு மேலே கத்திக்கிட்டு இருக்காரு நாம் தமிழர் கட்சியின் சீமான், அவருக்கு சிறுபான்மையினர் போட்டவே மாட்டாங்களே. அவர் திட்டும் போது மட்டும் கிறிஸ்டியன் அப்படின்ற மாதிரி பேரை சொல்லி திட்டுவாங்க திட்டுவாங்க ஓகேவா.
பே- பேர் சொல்லி தான் திட்டுவாங்க.
ஆனால் கிறிஸ்தவர்களே வந்து போட மாட்டாங்க. அவரே சொல்லியிருக்காரு முஸ்லீம்களை எனக்கு வாக்கே போட்டது இல்லைன்னு. ஆனால் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பில் சார்ந்தவர் அவர் வந்து அப்பா பாஷான்னு சொல்லி இவர் வந்து போஸ்ட் போட்டு திட்டும் வாங்கினார். ஆனால் முஸ்லீம் அவருக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அது வந்து அரசியல் இதெல்லாம் வந்து உங்களால் யூகிக்கவே முடியாத பேரடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு விந்தையான விஷயங்கள் இதெல்லாம். யா
ஸோ மாற்றங்கள் எதை நோக்கி போகுது, மாற்றங்கள் என்னென்ன வரும்?
இல்லை ரொம்ப என்டர்டெய்னிங்கான எலெக்ஷனாக இருக்கும். இப்போ vijay அவர் பேசினதுலேயே எது உண்மையோ இல்லையோ அவர் ஒரு விஷயம் சொன்னார், இது வந்து ரொம்ப வித்தியாசமான வரலாற்றிலே வித்தியாசமான முக்கியமான தேர்தலாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப வித்தியாசமான தேர்தலாக இருக்க போகுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக எட்டு சதவீதம் வாக்கு வாங்கி அவங்களோட பவரை ப்ரூவ் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் சும்மா முரண்டு பிடிச்சி தனியாக தான் நிற்க போகிறோம் அப்படின்னு இருக்காங்க.
கண்டிப்பா
அதிமுக கூட சேர்ந்தா நீங்கள் ஜெயிக்கலாம் அப்படின்னு யாராவது சொன்னா கூட அவங்கெல்லாம் வந்து பிடிச்சி கழிச்சு வச்சிடறாங்க, கோவப்படுறாங்க. இன்னைக்கு இருக்க நிலைமை வரைக்கும் அவங்க தனியாக தான் சந்திக்க போறோம்னு இருக்காங்க. அந்த வீரத்தை வந்து நம்ம பாராட்டலாம். அப்படி இருக்கிறப்போ வந்து அவங்களும் ஒரு தரப்பு, vijay வந்து நான் வந்திருக்கேன், என்னது போஸ்டர் ரெடி, அண்ணன் ரெடி, அப்புறம் சீட்டை தொடச்சி வைப்பா வந்து உட்காந்துக்கிற மாதிரி அவரும் ரெடியாக இருக்காரு. இப்படி இருக்கப்போ நாலு முனை போட்டி இருந்தது அப்படின்னா எப்படி இருக்க போகுதுன்னு நீங்களே பாருங்களேன்.
கண்டிப்பா நான்கு நான்கு முனை போட்டி மிக தீவிரமாக எலெக்ஷன் நெருங்கி நடக்க தான் போகுது.
ஐயா ஐயா யாருக்கு எப்படியோ உங்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான், ஜாலியாக நிறைய கட்சி இருக்காங்க, நிறைய பேர் கூப்பிட்டு இன்டர்வியூ எடுப்பீங்க.
நிறைய கண்டிப்பா மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். எது எது சரியோ அதை மக்களுக்கு சொல்வதுதான் நம்மளோட வேலை. தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கலாம்.
நிச்சயமா.
மக்கள் மக்கள் நிறைய விஷயங்கள் மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம்.
யா நான் பெரிய அரசியல் எக்ஸ்பர்ட்லாம் இல்லை. இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு அரசியலை வந்து கொண்டு போய் கடத்தணும், அவங்க ரிலேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால நிறைய பேரோட பார்வையை வந்து பிரதிபலிக்கும் விதமாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத என்னோட ஹம்பிள் ஒப்பீனியனாக சொன்னேன். மிக்க நன்றி உங்களோட வாய்ப்புக்கு.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.